Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல நாளிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என்ன எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காகவே எங்களுடைய பிரார்த்தனைகளிலே ஜெபத்திலே தினந்தோறும் உங்களை நாங்கள் நினைத்து கொள்கிறோம். ஒரு முறை இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்க, நண்பர்கள். அப்போது ஒருத்தன் வக்கீலாக இருந்தான், மற்றொருவன் திருடனாக இருந்தான். இவங்க இந்த திருடன் வந்து அங்கங்கே திருடுவான். இந்த வக்கீல் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, வாதாடி வெளியே கொண்டுன்னு வந்துடுவார். இது வழக்கமாக வச்சுருந்தாங்க. இதுவே அவங்களுடைய நாட்கள் அப்படியே போச்சு. அப்போது திடீர்னு சொல்லி ஒரு நாள் இந்த வக்கீல் ஜட்ஜ் ஆகிட்டார், நீதிபதி ஆகிட்டார். இந்த திருடனுக்கு ரொம்ப சந்தோஷங்க. என்ன, இது வரைக்கும் வக்கீலாக இருக்கும் போதே நம்மளை காப்பாற்றிட்டார், இப்போது ஜட்ஜ் ஆகிட்டார். ஜட்ஜ் ஆகிட்ட பிறகு நம்ம இதுக்கப்புறம் யாருக்கும் எதுக்கும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக இவர் மற்ற விஷயங்களெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அப்போது இது பிடிப்பட்டான். ஜட்ஜ்மெண்ட்டில் கொண்டு வந்து நின்றாங்க. குற்றவாளி கூண்டில் நிற்க வைக்கப்பட்டாங்க. நிற்க வைக்கப்பட்ட உடனே இந்த நண்பன், ஜட்ஜாக இருக்கிற நண்பன் என்ன செஞ்சார், கொடூரமான ஒரு பயங்கரமான பெரிய தண்டனையை கொடுத்துட்டார். கொடுத்த உடனே இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எல்லாம் முடிச்சுட்டு அவனை போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டியே, வக்கீலாக இருக்கும் போதே என்னை காப்பாற்றிட்ட, நீ இப்போ ஜட்ஜாகி இந்த மாதிரி என்ன இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னாராம், இல்லை, அன்றைக்கு நான் வக்கீலாக இருக்கும்போது வாதாடுறது தான் என்னுடைய வேலை. ஆனால் இன்றைக்கி இந்த ஜட்ஜு நியாயம் சொல்லணும், நான் நியாயம் கோர்ட்டில் நிற்கக்கூடிய அந்த நியாயாதிபதியாக நான் மாறிட்டேன். அதனால் இது நீதி நியாயத்துக்கு தான் இந்த இடத்துல இதுக்கப்புறம் இடம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாராம். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன குறைகள் எல்லாம் தினந்தோறும் நமக்கு மன்னிக்கப்பட்டிருக்கிறது. சின்ன சின்ன குறைகள் எல்லாம் தினந்தோறும் அது நமக்கு கடவுள் நம்மளை மன்னித்து மன்னித்து இன்றைக்கு அன்றைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தருணத்தை கொடுத்துருக்கிறார். ஆனால் ஒரு காலங்கள் வரும்போது நம்ம நியாயக்கோட்டில் நம்ம நிற்க வேண்டிய ஒரு அவசியத்தில் தள்ளப்பட்டுருவோம். அன்றைக்கு கொடூரமாக இருக்கும், அந்த தண்டனை பெருசாக இருக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சில நேரங்களில் இதை தான் நம்ம தெரியாமல் நம்ம அறியாமல் செய்த காரியங்களெல்லாம் கடவுள் மன்னிச்சிடுறாரு. ஆனால் அறிந்து சில நேரங்களில் செய்யும் போது கர்த்தர் அதுக்குண்டான பலனை நமக்கு தருவார். ஆகினால அறியாது இருக்கிற காலங்களை தேவன் அறியாதது இருக்கிறது போல என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுது. அதெல்லாம் மன்னிச்சிடுவாங்க. ஆனால் அறிந்து சில விஷயங்களை சில காரியங்களை செய்யும் போது கர்த்தர் அதுக்குண்டான பலனை அதுக்குண்டான பெரிய தண்டனை நமக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆகையினால பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சில காரியங்கள் தெரிஞ்சே செய்கிறோம், தெரிஞ்சே தப்பு செய்வோம், தெரிஞ்சே அந்த விஷயங்களில் நம்ம ஆமாம் ஈடுபடுவோம். ஆகையினால அந்த காரியத்தை விட்டுருவோம். இன்றைக்கு தப்புன்னு தெரிஞ்சு அந்த தப்பை விடுவோம். கடவுள் அதுக்குண்டான பலனை நமக்கு தருவார். மேற்கொண்டு செய்யணும்னா வேதம் சொல்லுது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், பாவம் செய்கிறவன் இன்னும் பாவம் செய்யட்டும், நீதி செய்கிறவர் இன்னும் நீதி செய்யட்டும், அவன் அவனுக்கு தக்க பலன் என்னோடு கையோடு கூட வருகிறது என்று சொல்லி. ஆகையினால இன்றைக்கு நம்ம அந்த மரண அந்த காரியத்துக்கு அந்த தண்டனைக்கு நாம் தப்பித்துக் கொள்வோம். கடவுள் நமக்கு உதவி செய்வார். ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் அறியாத செய்கிற காரியங்களை எங்களை கர்த்தாவே மன்னித்து எங்களை நடத்துறீர். ஆனால் அதே நேரத்தில் அறிந்து செய்யக்கூடிய காரியத்திலிருந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாக்கட்டும். இது தவறு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனாலும் மேற்கொண்டு துணிகரமாய் அந்த காரியத்தை நாங்கள் செய்து பெரிய பாவத்துக்கும் குற்றத்துக்கும் தண்டனைக்கும் நாங்கள் ஆகால ஆளாகாதபடிக்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். கரத்தில் தாழ்த்துக்கிறோம். இந்த நாள் செய்கிற காரியங்கள்லாம் ஜெயமாக இருக்கட்டும். உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். மீண்டும் சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுவது Sinaimalai Simson. God bless you. Praise the Lord. Praise the Lord.